பயங்கரவாத இஸ்ரேலை கண்டித்திடு, கண்டித்திடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஐநா சபையே நடவடிக்கை எடு. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஒப்பந்தத்தை மீறி பாலஸ்தீன காசா மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேலை கண்டித்து தென் சென்னை தெற்கு மாவட்ட SDPI கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் ஆனந்தூரில் இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் முகமது பிலால், மாவட்ட செயலாளர் ஜாகிர் ஹுசேன், மாவட்ட பொருளாளர் மரைக்காயர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷம் எழுப்பினர்.
பயங்கரவாத இஸ்ரேலை கண்டித்திடு, கண்டித்திடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஐநா சபையே நடவடிக்கை எடு. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வெல்லட்டும், வெல்லட்டும். பாலஸ்தீனம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.